நீ ஓட்லியாடி அப்போ வண்டியை ஓட்டுனது கேட்டுக்கிற இதுவா போய் தட்டு வண்டி கேட்ட பின்னாடி போய் பாப்போம். வேகமா ஓட்டலாம் செகுடுக்கு ஐ பை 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 ஆ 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